கடந்த அதிமுக ஆட்சியில் கைவிடப்பட்ட குமரகிரி மலை வளர்ச்சி பணிகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான குமரகிரி வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. மலை மேல் அமைந்துள்ள இக்கோவிலில் கிருத்திகை, சஷ்டி, கார்த்திகை தீபம் உள்ளிட்ட விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். மேலும் திமிரியை சுற்றியுள்ள நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள மக்கள் ஆடி மாத பரணி மற்றும் கிருத்திகை அன்று காவடி எடுத்து வந்து வேண்டுதலை நிறைவேற்றி செல்வர். மேலும் இக்கோவிலுக்கென மலை வழி சாலை அமைத்து வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன் அடிப்படையில் சாலை மற்றும் வளர்ச்சி பணிக்கு மூன்று கோடியே எழுபத்து ஆறு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி அப்போதைய அதிமுக ஆட்சியில் அமைச்சர் அவசர அவசரமாக அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அடிவாரத்திலிருந்து மலைக்கு பாறைகளை ஜேசிபி மற்றும் பொக்லைன் இயந்திரம் மூலம் கொண்டு சென்று சமன் செய்யும் பணி வேகமாக நடைபெற்றது. மேலும் சாலை பக்கவாட்டில் தடுப்பு சுவர் அமைக்கும் பணியும் துரிதமாக நடைபெற்றது. இதற்கிடையில் நான்கு மாதத்திற்கு பிறகு பணி முழுவதும் நிறைவு பெறாமல் பில் பாஸ் செய்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பணிகள் அனைத்தும் பாதியில் நிறுத்தப்பட்டது. இது குறித்து பொதுமக்கள், சமூக அலுவலர்கள் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று நிலுவையில் உள்ள பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என கோரிக்கை மனுக்களை வழங்கி வரும் நிலையில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. தற்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் குமரகிரியில் பாதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வளர்ச்சி மற்றும் சாலை பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சமூக அலுவலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.